Hi friends, welcome to Selvi Ruby channel. இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ண போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான பாலக்கீரையும் பருப்பும் சேர்த்து ஒரு கடையிலும், அதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் ஃப்ரையும் தான் பண்ண போகிறேன். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபினே சொல்லலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் வந்து சபரிமலைக்கு அப்புறம் கார்த்திகைக்கெல்லாம் மாலை போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்காகவே இந்த ரெசிபி கொடுத்துருக்கேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான காலிஃப்ளவர் இன்றைக்கி தான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தாங்க. இந்த காலிஃப்ளவரில் சிம்பிள் மசாலாலாம் சேர்த்து ஒரு ஃப்ரை பண்ணிவிட்டு, பாலக்கீரை பார்த்தீங்கன்னா 2 இருக்குங்க. ஒரு கட்டில் வந்து பொரியலும், இன்னொரு கட்டில் பார்த்தீங்கன்னா பருப்பு கடையில தான் பண்ண போகிறேன். ஈஸியான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபிங்க. காய்கறி எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கீரையை நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டேங்க. இந்த பாலக்கீரை பார்த்தீங்கன்னா இலையை மட்டும் சேர்த்துக்கிட்டா தான் நல்லாயிருக்கும். தண்டு சேர்த்தோம்னா ஒரு மாதிரி கசக்கும். அதனால் நான் கீரையோட லீஃபை மட்டும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். கூடவே காலிஃப்ளவரையும் கட் பண்ணிட்டேன். பருப்பு கீரை கடையலுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத பார்த்துடலாம். நான் சின்ன கப்பில் ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிடலாங்க. எந்த பருப்பாக இருந்தாலும் சரி, அரிசி எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு கழுவிடுங்க, அதுதான் நல்லதுங்க. பருப்பை நல்லா கழுவிட்டேன். 2 பச்சை மிளகா, ஒரே ஒரு தக்காளி சேர்த்துட்டு சின்னதாக ஒரு கட்டி பெருங்காயம் சேர்த்துட்டேன். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்க்கும்போது நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பயுமே வந்து பருப்பு வேக வைக்கும்போது ஆயில் சேர்ப்போம். அந்த மாதிரி தான் நானும் ஆயில் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்தாலும் சீக்கிரமாக பருப்பு வெந்துடும், பொங்கியும் வராதுங்க. அதனால் கண்டிப்பாக கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர் குக் பண்ணிடலாம். பருப்பு வந்து ஒரு 4 விசில் வரட்டும். நல்லா பருப்பு வெந்து வந்துருச்சுங்க. இப்போ வந்து காலிஃப்ளவர் ஃப்ரைக்கு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெயும் ஊற்றிட்டேன். ஆயில் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. நான் வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. ஆயில் நல்லா சூடாயிருச்சு. ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். கடாய் என்ன இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. கடாயில் பார்த்தீங்கன்னா கீரை பொரியல் தான் செஞ்சேன். அப்படியே வாஷ் பண்ணலை, ஃப்ரை தானே பண்ண போகிறோம். அதனால் அப்படியே நான் யூஸ் பண்ணிக்கிட்டேங்க. வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆனதும் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா வெங்காயம் தக்காளி பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 ஸ்பூன் குழம்பு தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். வேற எந்த ஸ்பைசஸும் நான் சேர்க்கலைங்க. 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போதான் பார்த்தீங்கன்னா அந்த பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்ல ஒரு வாசம் வரும்.
தண்ணி சேர்த்துட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மசாலாலாம் ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா நான் எப்பயுமே வந்து ஆஸ் யூசுவல் சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். காலிஃப்ளவர் எப்போ வாங்கினாலும் நல்லா சுடுதண்ணியில் மஞ்சத்தூள் உப்பும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு நல்லா வடிச்சிருங்க. அப்போ தான் வந்து அதில் புழு பூச்சி ஏதாவது கண்ணுக்கு தெரியாமல் பூச்சியெல்லாம் இருந்துச்சுன்னா கிளியர் ஆகும். அந்த மாதிரி தான் நான் ஆல்ரெடி முதல்லயே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி வச்சு திறந்தேன். அவ்வளோதான். காலிஃப்ளவர் வந்து சிம்பிள் ஃப்ரை தாங்க. சாப்பிட பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் டேஸ்ட் பார்த்தேன், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் போட்ட அந்த குழம்பு தூள்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மசாலாவும் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதனால் நம்ம தனியாக வந்து மசாலாலாம் சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. மிளகுத்தூள் பிடிக்கும் அப்படின்னா ஃபைனலாக சேர்த்துக்கலாம். நான் மிளகுத்தூள் கூட சேர்க்கல. நான் காலிஃப்ளவர் மசாலாவை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேங்க. எப்படி இருக்கு பாருங்க. நல்லா பார்க்கும்போதே அப்படியே சாப்பிடணும் போல இருக்கா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க இப்போ பருப்பு பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் குக் பண்ணியிருந்தோம்ல, நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா நீட்டாக அலசி எடுத்து வச்சிருக்க பாலக்கீரையை வந்து ஒரு கட்டு சேர்த்துருக்கேங்க. ஒரு கட்டு வந்து பொரியல் பண்ணிட்டேன். ஒரு கட்டு மட்டும்தான் பருப்பு கீரையை கடையலாக பண்ணுறேன். கீரையை சேர்த்தாச்சு, உப்பும் சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த பருப்பு கீரை கடையல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸிங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இருந்தாலும் வந்து வீடியோவாக நான் கொடுக்குறேன். பார்க்குறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கீரை சேர்த்து கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வெந்ததும் இந்த மாதிரி நல்லா மசிச்சு கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து கீரையும் பருப்பும் நல்லா மசிஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எதுக்கும் டேஸ்ட் பார்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி உப்பு சேர்த்துட்டேன். கரெக்டாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த பருப்பு கீரை கடையலுக்கு பார்த்தீங்கன்னா பாலக்கீரை கடையலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. இந்த தாளிப்பு மணம்தான் அப்படியே ஜம்முன்னு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து தாளிப்பு கொடுத்துருங்க. எப்பயும் போல் தாளிப்பு கரண்டியில் ஆயில் சேர்த்துட்டு கடுகு சீரகம் சேர்த்துட்டேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு, அவ்வளோதான். இதுவே பார்த்தீங்கன்னா நல்லா வாசனை நல்லாயிருக்கும். இப்போ உள்ளே சேர்த்துடலாம். இப்போ கீரை கடையில் நான் வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். வெங்காயம் தாளிக்க மறந்துட்டேங்க. அதனால ஃபைனலாக கொஞ்சமாக வெங்காயத்தையும் வதக்கி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த 2 ரெசிபியும் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு சூப்பரான பெஸ்ட்டு காம்போவாக இருக்குங்க. ஒரு அப்பளம் மட்டும் சேர்த்து ஃப்ரை பண்ணி வச்சுக்கிட்டா போதும். நல்ல அருமையான லஞ்சுக்கு வந்து பாலக்கீரை கடையிலும் காலிஃப்ளவர் மசாலாவும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான ரெசிபி ஈஸி குக்கிங் மெத்தடில் கொடுத்துருக்கேன். ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். அப்படியே மறக்காமல் இந்த பாலக்கீரையையும் பாலக்கீரை கடையிலையும் காலிஃப்ளவரையும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், ஈஸியான ரெசிபிங்க. டக்குன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் குயிக்காக பண்ணிடலாம். ஹெல்த்தியான ரெசிபி. வளர்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் கொடுங்க. அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் உள்ள பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.